வணக்கம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். திரௌபதியின் நிலை கண்டு பீமன் உள்ளம் கொதித்தார். தர்மபுத்திரரை பார்த்து அவர் கோபமாக பேசினார். சூதாடுவதை பழக்கமாக கொண்டவர்களின் வீடுகளிலும் பணிப்பெண்கள் இருக்கிறார்கள். ஆனால் சூதாட்டத்தில் அவர்கள் கூட பந்தயமாக வைக்கப்படுவதில்லை. ஏனென்றால் சூதாட்டத்தையே பழக்கமாக கொண்ட அவர்கள் மனதில் கூட கருணைக்கு இடம் இருக்கிறது. நமது செல்வம், ஆயுதம், ராஜ்யம், உங்களுடைய சகோதரர்களாகிய நாங்கள் எல்லாவற்றையும் நீர் சூதில் வைத்து இழந்த போதும் எனக்கு கோபம் வரவில்லை. ஆனால் இப்பொழுது திரௌபதியை பந்தயம் என்று நீர் வைத்தது மிகப்பெரிய அக்கிரமம் என்று நான் கருதுகிறேன். இதை என்னால் பொறுக்க முடியாது. உமது கைகள் ரெண்டையும் நான் இப்போதே எரிக்கப் போகிறேன். இவ்வாறு கூறிய பீமன் தன் தம்பி சகாதேவனை பார்த்து, சகாதேவா, நீ போய் எரியும் நெருப்பை கொண்டு வா என்று கட்டளையிட்டார். சபையோர் திகைத்தார்கள். அர்ஜுனன் குறுக்கிட்டு, பீமசேனா, இம்மாதிரி பேச்சுக்களை பேசுவது உன்னுடைய இயல்பல்ல. கொடியவர்களான நமது எதிரிகள் உனக்கு தர்மத்தின் மீது இருந்த மரியாதையை அழித்து விட்டார்கள். அவர்கள் நோக்கம் நிறைவேறுகிற மாதிரி நடந்து கொள்வதுதான் உன்னுடைய எண்ணமா? மூத்தவரை எதிர்த்து பேசுவது உனக்கு தகுதியுடைய செயலா? சத்திரியன் பிறரால் அழைக்கப்பட்ட பந்தயத்துக்கு இணங்குவது அரச தர்மம். அதனால் நமக்கு இகழ்வில்லை. தர்மத்தை அனுஷ்டித்து நடந்து கொள் என்று கூறினார். அப்போது துரியோதனனின் தம்பிமார்களில் இளையவராகிய விகர்ணன் எழுந்து சபையோரை பார்த்து பேசினார். அரசர்களே, இங்கே திரௌபதி சொன்ன சொல்லுக்கு பதில் கூறுவது உங்கள் கடமை. நம்மில் மூத்தவர்களாகிய பீஷ்மரும் திருதராஷ்டிர மன்னரும் இது பற்றி முடிவான கருத்து கூறாமல் இருப்பது எனக்கு வியப்பை தருகிறது. சகல சாஸ்திரமும் அறிந்த விதுரரும் திரௌபதியின் கேள்விக்கு மறுமொழி கூறவில்லை. எல்லா மன்னர்களுக்கும் ஆச்சாரியர்களாகிய துரோணரும் சரி, கிருபரும் சரி பிராமணோத்தமர்கள். அவர்களும் எதுவும் பேசவில்லை என்பது எனக்கு அதிர்ச்சி தருகிறது. இவ்வாறு பேசிய விகர்ணனுக்கு பதில் கூறாமல் அங்கே அரசர்கள் அமர்ந்திருந்தார்கள். அதை கண்ட விகர்ணன் மேலும் அவர்களை வற்புறுத்தினார். புருஷர்களில் சிறந்தவர்களே, வேட்டையாடுவது, சூதாடுவது, சிற்றின்பத்தில் பற்று வைப்பது இவையெல்லாம் மன்னர்களுக்கு துக்கத்தை விளைவிப்பவை என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள். தர்மபுத்திரர் இங்கே திரௌபதியை சூதில் பந்தயமாக வைத்ததும் இழந்ததும் உங்களால் ஏற்கப்படுகிறதா? இந்த திரௌபதி பாண்டவர்கள் ஐவருக்கும் உரியவள். அப்படியிருக்க அவளை சூதில் பந்தயமாக வைத்தாட தர்மபுத்திரருக்கு தனிப்பட்ட உரிமை ஏது? அதுவுமின்றி தன்னை தோற்ற பிறகு தருமருக்கு தன் மனைவியை தோற்கும் உரிமை உண்டா? இதை தவிர திரௌபதியை பந்தயமாக்க விரும்பி சகுனிதான் முதலில் அவர் பெயரை கூறி அவளை வைத்து ஆடுமாறு தர்மபுத்திரருக்கு கூறினார். இவற்றையெல்லாம் ஆராய்ந்து பார்க்கும்போது திரௌபதி இங்கே வெல்லப்பட்டவளாகி விட்டாள் என்று நான் கருதவில்லை.
இங்கே உள்ள அரசர்கள் அனைவரும் தாங்கள் அறிந்த வரையில் எது நியாயமோ அதைக் கூற வேண்டும். இவ்வாறு விகர்ணன் பேசியவுடன் சபையோரில் பலர் விகர்ணனைப் புகழ்ந்து சகுனியை இகழ்ந்து பேச ஆரம்பித்தார்கள். இப்படி பலரும் ஒரே சமயத்தில் பேச சபையில் பேரோசை உண்டாயிற்று. இதைக் கண்டு கோபமுற்ற கர்ணன் எழுந்து கைகளை உயர்த்தி சபையோரின் கோஷத்தை அடக்கினார். பிறகு கர்ணன் விகர்ணனைப் பார்த்து கோபமாக பேசத் தொடங்கினார். விகர்ணா, நீ பேசியது போதும். அரணிக்கட்டையை தேய்த்தால் உண்டாகும் நெருப்பு அந்த கட்டையே அழித்துவிடும். அதுபோல் நீ எந்த குலத்தில் பிறந்தாயோ அதையே அழிக்க முற்படுகிறாய். திரௌபதி கேள்வி கேட்டும் சபையோர் பதில் கூறாமல் இருந்தால் அதற்கு என்ன அர்த்தம்? அவள் முறையாக வெல்லப்பட்டிருக்கிறாள் என்று இங்குள்ள அரசர்கள் கருதுகிறார்கள். அதுதான் அர்த்தம். ஆனால் ஒன்றும் அறியாத சிறுவராகிய நீ எல்லாம் அறிந்த பெரியவர் போல் இங்கே பேச துணிந்து விட்டாய். பாண்டவர்களில் மூத்தவராகிய தர்மர் தன் உடைமை எல்லாவற்றையும் சூதில் பந்தயமாக வைத்தார். தன்னை சார்ந்த எல்லாவற்றையும் வைத்துவிட்ட நிலையில் அதில் திரௌபதிக்கு மட்டும் விலக்கு உண்டு என்று நீ நினைப்பது என்ன நியாயம்? திரௌபதியும் தர்மனின் உடைமைகளில் அடங்கியவள்தானே. திரௌபதியை பந்தயமாக வைக்கும் யோசனையை சகுனி சொன்னார் என்பது உண்மை. ஆனால் இதை இங்கு தர்மபுத்திரரும் ஏற்றார் அல்லவா? அதன் பின் அதில் எவ்வாறு குற்றம் காண்கிறாய்? ஒற்றை ஆடையுடன் இவள் சபைக்கு அழைத்து வரப்பட்டது அதர்மம் என்று நினைக்கிறாயா? அது பற்றி என் உறுதியான கருத்தை கேள். ஒரு பெண்ணுக்கு ஒரு கணவன்தான் என்பது சாஸ்திரங்களில் வகுக்கப்பட்ட விதிமுறை. ஆனால் இந்த திரௌபதி ஐவருக்கு உடைமையானவள். ஆகையால் இவள் வேசி என்பது என் கருத்து. அப்படி இருக்கையில் இவள் சபைக்கு இழுத்து வரப்பட்டதோ, ஒற்றை ஆடையுடன் இவளை இங்கே கொண்டு வருவதோ அல்லது ஆடையே இல்லாமல் கொண்டு வருவதோ எதுவுமே அதிர்ச்சிக்குரிய காரியங்கள் அல்ல. திரௌபதி உட்பட இங்கே ஜெயிக்கப்பட்டவர்கள் அனைத்தும் சகுனியால் தர்மமான முறையிலேயே ஜெயிக்கப்பட்டிருக்கின்றன. இப்படி கர்ணன் கூறியவுடன் சபையோர் திகைத்திருக்க கர்ணன் மீண்டும் துச்சாதனனை பார்த்து, துச்சாதனா, இந்த விகர்ணன் பேச்சு பற்றி நீ கவலைப்பட வேண்டியதில்லை. பாண்டவர்கள் மார்பின் மேல் அணிந்திருக்கும் ஆடைகளையும் திரௌபதியின் ஆடைகளையும் அவிழ்த்து இங்கே கொண்டு வா என்று கூறினார். கர்ணன் இவ்வாறு கூறியதைக் கேட்டு பாண்டவர்கள் தங்கள் மேலாடைகளை தாங்களாகவே கழற்றி எறிந்தார்கள். துச்சாதனன் திரௌபதியின் ஆடையை பலாத்காரமாக இழுத்து அவிழ்க்கத் தொடங்கினார். திரௌபதி ஓ என்று கதறி கிருஷ்ணரை வேண்டினாள். கௌரவர்கள் என்னும் கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கும் என்னை கரை சேர்த்து விடு. இந்த சபை நடுவில் துன்பப்பட்டு உன்னை சரணடையும் என்னை காப்பாற்று என்று வேண்டி முகத்தை மூடிக்கொண்டு அழுதாள். அப்போது திரௌபதியின் ஆடை துச்சாதனன் இழுக்க இழுக்க கிருஷ்ண பரமாத்மாவின் அருளினால் அவளுக்கு பல நிறங்கள் கொண்ட ஆடைகள் மேலும் மேலும் உண்டாகிக் கொண்டே இருந்தன. துச்சாதனன் களைத்து போய் உட்கார்ந்து விட்டார். இந்த ஆச்சரியத்தைக் கண்டு துச்சாதனனை இகழ்ந்து திரௌபதியை புகழ்ந்தனர். கௌரவர்களை பல அரசர்கள் இகழ்ந்து பேசினார்கள். பீமன் மீண்டும் எழுந்து பெரும் குரலோடு ஒரு சபதம் செய்தார். உலகத்தில் உள்ள சத்திரியர்கள் யாரும் இதுவரை செய்யாததும் இனி யாரும் செய்ய போகாததுமான ஒரு சபதத்தை இதோ நான் செய்கிறேன். கெட்ட புத்தியுடையவரும் இழிவானவருமாகிய இந்த துச்சாதனன் மார்பை யுத்தத்தில் பிளந்து இவர் ரத்தத்தை நான் குடிக்காமல் விட்டால் என் முன்னோர்கள் சென்ற நல்ல உலகத்துக்கு நான் போகாமல் இருக்க கடவேன். இவ்வாறு பீமன் சபதம் செய்த போது சபையோர் அவரை கௌரவிக்கும் வகையில் பேசினார்கள். திருதராஷ்டிரரும் கௌரவர்களும் மீண்டும் இகழப்பட்டனர். அப்போது விதுரர் சபையோரை அடக்கி சில நியாயங்களைக் கூறினார். திரௌபதி நியாயம் கேட்டும் இங்குள்ள அரசர்கள் அதற்கு பதில் சொல்லாமல் இருந்தது தர்மத்துக்கு விரோதமானது. ஒரு சபையில் இருக்கும் ஒருவர் தர்மத்தை அறிந்தும் அது பற்றி கேள்விக்கு பதில் கூறாமல் இருந்தால் பொய் சொல்வதால் உண்டாகும் பாவத்தின் பாதியை அவர் அனுபவிப்பார் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. சபையில் இருப்பவர் தர்மம் தெரிந்தும் தவறான பதிலை கூறினால் அவர் அப்போது பொய் சொல்வதினால் உண்டாகும் முழு பாவத்தையும் அடைவார். இது பற்றி காசியபர் சொன்னார். பதில் தெரிந்திருந்தும் பாரபட்சம் காரணமாகவோ வெறுப்பின் காரணமாகவோ பயத்தின் காரணமாகவோ கேட்கப்படும் கேள்விகளுக்கு பதில் சொல்லாமல் இருப்பவர் பெரும் பாவத்துக்குள்ளாகிறார். ஒரு நிகழ்ச்சியை நேரே கண்டவர் தான் கண்டதை சொல்லாமல் மாட்டின் காது ஆடுவது போல் இப்பக்கமும் அப்பக்கமும் பேசிக் கொண்டிருந்தால் அவரும் பெரும் பாவத்துக்குள்ளாகிறார். ஒரு சபையில் தர்மம் கெடுக்கப்பட்டால் அந்த சபையோர் அதை தடுக்க வேண்டும். அதை அந்த சபை செய்யவில்லை என்றால் அந்த சபையின் தலைவர் அந்த பாவத்தில் பாதியை அடைகிறார். அந்த சபையில் தர்மத்துக்கு விரோதமான செயலை செய்தவர் அந்த பாவத்தின் கால் பாகத்தை அடைகிறார். தர்மத்துக்கு விரோதமான காரியத்தை இகழாமல் இருந்த சபையோர் மீதியிருக்கும் கால் பாக பாவத்தை அடைகிறார்கள். தர்ம விரோதமான அந்த நிந்திக்கத்தக்க செயலையும் அதை செய்தவரையும் கண்டித்து பேசியவர்கள் யார் அந்த சபையில் இருந்தார்களோ அவர்கள் அந்த பாவத்தில் ஒரு பங்கையும் அடைவதில்லை. சபையோர் எல்லாருமே அப்படி பேசினால் அப்போது அவர்கள் யாரையும் பாவம் சாராது. தர்ம விரோத காரியத்தை செய்தவரை மட்டுமே சாரும். காசியபர் சுட்டிக்காட்டிய இந்த தர்ம விதிமுறைகளை அறிந்து திரௌபதியின் கேள்விக்கு எது சரியான பதிலோ அதை கூறுங்கள். இவ்வாறு விதுரர் பேசிய பிறகும் கூட சபையோர் திரௌபதியின் கேள்விக்கு பதில் கூறவில்லை. கர்ணன் துச்சாதனனை பார்த்து பணிப்பெண்ணாகிவிட்ட இந்த திரௌபதியை வீட்டுக்கு அழைத்துப் போ என்று உத்தரவிட்டார். திரௌபதியை சபை நடுவே துச்சாதனன் மீண்டும் இழுத்தார். திரௌபதி மீண்டும் தான் முதலில் கேட்ட கேள்வியையே கேட்டு நான் ஜெயிக்கப்பட்டவளா ஜெயிக்கப்படாதவளா என்பது பற்றி உங்கள் கருத்தை கூறுங்கள் என்று சபையில் கூடியிருந்த மன்னர்களை பார்த்து மன்றாடினாள். பீஷ்மர் எழுந்தார். மேன்மை பொருந்திய பெண்ணே, தர்மத்தின் பாதையை பற்றி உனக்கு நான் முன்னமே சொன்னேன். அந்த சூட்சமத்தை அறிந்து இந்த விஷயத்தில் விளக்கம் கூறுவது மகாத்மாவாலும் முடியாது. ஆனால் நடைமுறையில் பலம் பொருந்திய மனிதன் எது தர்மம் என்று கூறுகிறாரோ அதுதான் எல்லோராலும் ஏற்கப்படும் தர்மமாகிறது. உன்னுடைய கேள்வியில் அடங்கிய விஷயம் மிகவும் சிக்கல் நிறைந்திருப்பதால் என்னாலும் அதற்கு நிச்சயமாக பதிலை கூற முடியவில்லை. ஆனால் ஒன்று நிச்சயம். இப்படிப்பட்ட நிகழ்ச்சி நடந்ததால் இந்த குலத்துக்கு விரைவில் நாசம் வரப்போகிறது. பேராசையினாலும் அறியாமையினாலும் சூழப்பட்ட கௌரவ குலம் அழியப் போகிறது. இத்தனை கொடிய நிகழ்ச்சி இங்கு நடந்திருக்க கூடாது. துரோணர் போல் தர்மம் அறிந்த பெரியவர்கள் உயிர் போனவர்கள் போல் இங்கே வீற்றிருக்கிறார்கள். இந்த நிலையில் உன் கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டியவர் தர்மபுத்திரரே என்பது என் அபிப்பிராயம். நீ சூதில் வெல்லப்பட்டவளா இல்லையா என்பது பற்றி தன் கருத்தை அவர் கூறட்டும். தர்மபுத்திரர் மௌனம் சாதித்தார். அப்போது துரியோதனன் சிரித்துக் கொண்டே பேசினார்.
உன்னுடைய கேள்விக்கு உன்னுடைய கணவர்களே பதில் சொல்லட்டும். உன்னை இழக்கும் உரிமை தருமபுத்திரருக்கு இல்லை என்று பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் ஆகியோர் இந்த சபையினர் முன்னே சொல்லட்டும். அப்படி அவர்கள் கூறினால் நீ பணிப்பெண்ணாகும் நிபந்தனையில் இருந்து விடுபடுவாய். தருமபுத்திரர் உனக்கு அதிகாரியில்லை என்று மற்ற நால்வர் கூறினால் உனக்கு விடுதலை. இதற்கு சபையிலிருந்த பெரும்பாலானோர் துரியோதனனை பாராட்டினார்கள். அவர் அரச தருமப்படி நடக்கிறார் என்று அங்கிருந்த அரசர்கள் கூறினார்கள். தருமபுத்திரரின் தம்பிமார்கள் என்ன சொல்லப் போகிறார்கள் என்று சபை ஆவலுடன் எதிர்பார்த்தது. பீமன் எழுந்து பேசினார். தருமபுத்திரர் எங்கள் எல்லோருக்குமே அதிகாரிதான். அந்த நிலை இல்லாமல் போயிருந்தால் இந்த கௌரவ வம்சத்தாரை இங்கேயே நான் அழித்திருப்பேன். அவர் தன்னையே தோற்றவராக கருதும் போது நாங்களும் அவரால் தோற்கப்பட்டவர்கள்தான். இதை கேட்ட கர்ணன் திரௌபதியை பார்த்து பேசினார். பெண்ணே, அடிமை, அடிமையின் மகன், பிறருக்கு உட்பட்ட பெண் இம்மூவரும் பொருள் இல்லாதவர்கள். உன் கணவர்களோ அடிமையாகி விட்டார்கள். நீ உள்ளே போய் துரியோதனனின் பணிப்பெண்கள் கூட்டத்தில் சேருவாயாக. பிறகு நீ என்ன செய்ய வேண்டும் என்பது அங்கே கட்டளையிடப்படும். பணிப்பெண்களாகிவிட்ட பிறகு உன் இஷ்டப்படி புருஷர்களை சேர்த்து கொள்வது உன் உரிமையாகிறது. ஆகையால் எந்த புருஷனை அடைந்தால் சூதாட்டத்திலே பந்தயமாகி அடிமையாக வேண்டிய நிலை வராதோ அப்படிப்பட்ட புருஷனை நீயாக தேர்வு செய்து கொள். உன்னை தோற்றுவிட்டவர்கள் இனிமேல் உன் கணவர்கள் அல்ல. இப்படி கர்ணன் பேசிய பிறகு துரியோதனன் தர்மபுத்திரரை பார்த்து, உன் சகோதரர்கள் உன் பேச்சை எதிர்பார்த்து நிற்கிறார்கள். திரௌபதி எங்களால் ஜெயிக்கப்பட்டவளா ஜெயிக்கப்படாதவளா? அவள் கேள்விக்கு நீயாவது பதில் சொல் என்று கேட்டார். இப்படி பேசிய துரியோதனன் பீமனை அவமானப்படுத்துவதாக நினைத்து கொண்டு தன்னுடைய இடது தொடையின் மீதுள்ள ஆடையை விலக்கி அதை திரௌபதி பார்க்குமாறு காண்பித்தார். இதை கண்ட பீமன், துரியோதனா, உன்னுடைய இந்த தொடையை என் கதையினால் பிளந்து யுத்தத்தில் உன்னை மாய்ப்பேன் என்று மீண்டும் ஒரு சபதம் செய்தார். விதுரர் மீண்டும் சபையோரிடம் நியாயம் கூறும்படி முறையிட்டார். தன்னை இழந்த பிறகு தருமபுத்திரருக்கு திரௌபதியை இழக்கும் உரிமை இல்லை என்று அவர் வாதாடினார். துரியோதனனோ திரௌபதியை இழக்கும் உரிமை தருமபுத்திரருக்கு இல்லை என்று தருமபுத்திரரின் தம்பிமார்கள் கூறிவிட்டால் அவளை விடுவிப்பதாக மீண்டும் கூறினார். விதுரர் திருதராஷ்டிரரிடம் முறையிட்டார். திருதராஷ்டிரரோ மௌனம் சாதித்தார். அப்போது பீமன், துரியோதனனை நான் கொல்வேன். அர்ஜுனன் கர்ணனை கொல்வார். சூதில் தேர்ந்த சகுனியை சகாதேவன் கொல்வார். யுத்தத்தில் தெய்வங்கள் இதை சாதித்து தரும் என்று சபதம் செய்தார். அர்ஜுனன், உன் உத்தரவினால் கர்ணனை நான் கொல்வேன். என்னுடைய சபதம் பொய்யானால் சந்திரன் தனது குளிர்ச்சியை இழக்கும், சூரியன் ஒளி இழப்பார், இமயமலை தன் இடத்தை விட்டு நகர்ந்துவிடும் என்று சபதமிட்டார். சகாதேவனும் சகுனியை கொல்வதாக சபதம் செய்ய நகுலன் சகுனியின் மகனையும் மற்ற அரசர்களையும் வெல்வதாக சபதம் செய்தார். அந்த சபதங்களை உறுதி செய்து சபதமிட்டாள் திரௌபதி. அப்போது அந்த சபையில் பூமாரி பொழிந்தது. பூமியில் ஒரு நடுக்கம் ஏற்பட்டது. சூரியனின் ஒளி மங்கியது. தாவரங்கள் அசையாமல் நின்றன. சபையில் பெரும் மௌனம் நிலவியது. நரிகள் ஊளையிட்டன. இதையெல்லாம் கண்ட பீஷ்மர், துரோணர், விதுரர், கிருபர் ஆகியோர் சுபமே நடக்க வேண்டும், மங்களமே உண்டாக வேண்டும் என்று உரக்க கூறினார்கள். காந்தாரி திருதராஷ்டிர மகாராஜாவுக்கு இந்த அபசகுணங்களை விவரித்தாள். இத்தனை நேரம் மௌனம் சாதித்த திருதராஷ்டிர மன்னர் அப்போது பேசினார். துரியோதனா, புத்தி இல்லாதவனே, இந்த சபையில் ஒரு பெண்ணை இப்படி நடத்துவதா? இதனால் நீ அழிந்து விடுவாய். இவ்வாறு துரியோதனனிடம் சொல்லிவிட்டு திரௌபதியை பார்த்து உனக்கு என்ன வரம் வேண்டுமோ அதை என்னிடம் கேள் என்று கூறினார் திருதராஷ்டிரர். தர்மபுத்திரர் அடிமையாகக் கூடாது என்று வரம் கேட்டாள் திரௌபதி. அப்படியே ஆகுக என்று கூறிய திருதராஷ்டிரர் மேலும் ஒரு வரம் கேட்க சொன்னார். பாண்டவர்களில் மற்ற நால்வரும் கூட அடிமைகளாகக் கூடாது என்று வேண்டினாள் அவள். அந்த வரத்தையும் அளித்த திருதராஷ்டிரர் மேலும் வரம் கேட்குமாறு திரௌபதியை வற்புறுத்தினார். ஆனால் திரௌபதி பேராசை தர்மத்தை கெடுக்கும், ஆகையால் எனக்கு இது போதும் என்று கூறிவிட்டாள். பெண்ணின் தயவினால் தப்பிக்கிறவர்கள் என்று பாண்டவர்களை வர்ணித்து கேலி பேசினார் கர்ணர். இதைக் கண்டு கோபமுற்ற பீமனை அடக்கிய தருமபுத்திரர் திருதராஷ்டிர மன்னனை வணங்கி நின்றார். அவர்கள் எல்லோரையும் தங்கள் செல்வத்துடன் தங்கள் பிரதேசமான இந்திரபிரஸ்தம் திரும்புமாறு கேட்டுக்கொண்டார் திருதராஷ்டிர மன்னர். குற்றத்தை மறந்து குணத்தை பார்ப்பதுதான் மேன்மகனின் வழி. அன்பாக இருப்பவர்களிடமே கடும் சொற்களை பேசுவது கீழ்மக்களின் வழி. பிறர் கடும் சொல் பேசினால் அதற்கு பதிலாக அவர்களை பார்த்து கடும் சொல் பேசுபவர்கள் நடுத்தரமானவர்கள். பிறர் கடும் சொல்லை பேசினாலும் கூட தாங்கள் அம்மாதிரி பதில் கூறாதவர்கள் மேன்மக்கள். நீ அப்படிப்பட்ட மேன்மை படைத்தவர். ஆகையால் நீ துரியோதனன் செய்த குற்றங்களை மனதில் கொள்ளாதே. உன் மீது அன்பு வைத்திருக்கும் என்னை நினைத்து இங்கு நடந்த தீமைகளை மறந்துவிடு. நீ இழந்தது அனைத்தையும் பெற்று உன் ராஜ்யத்தை சேர். இவ்வாறு திருதராஷ்டிரன் பேசிய பிறகு பாண்டவர்கள் தங்கள் செல்வங்களை பெற்று ரதங்களில் ஏறி தங்கள் பிரதேசமாகிய இந்திரபிரஸ்தம் நோக்கி பயணமானார்கள். கர்ணன், சகுனி ஆகியோருடன் இருந்த துரியோதனனை துச்சாதனன் வந்து அணுகினார். நாம் கஷ்டப்பட்டு வென்றதையெல்லாம் நமது பகைவர்களுக்கு கிழவர் திரும்ப கொடுத்து விட்டாரே என்று துக்கித்தார். துரியோதனன், சகுனி, கர்ணன் முதலானோர் திருதராஷ்டிரரிடம் விரைந்தனர். இந்த சூதாட்ட விஷயத்தில் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் சில. பாண்டவர்களை அடக்க நினைத்த துரியோதனனுக்கு சகுனி எடுத்த எடுப்பிலேயே சூதாட்ட யோசனையை கூறவில்லை. முதலில் நல்ல புத்திமதிதான் கூறினார். அதை ஏற்க துரியோதனன் மறுத்த போதுதான் அவரை மகிழ்விப்பதற்காக சகுனி தனது சூதாட்ட யோசனையை தெரிவித்தார். திருதராஷ்டிரர் முதலில் இதை ஏற்காவிட்டாலும் பிறகு அவருக்கு இதில் சபலம் வந்தது. விதுரரின் அறிவுரையை மீறி சூதாட்ட யோசனையை அவர் ஏற்றார். தருமபுத்திரரை பொறுத்தவரையில் அவர் சூதாட்டத்தில் விருப்பமுடையவர் என்பது தெளிவாக பாரதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. ஆகையால் இந்த மோசத்துக்கு அவர் இணங்கியதற்கு காரணம் சத்திரிய தர்மம் மட்டுமல்ல, அவருடைய சபலமும்தான். சூதாட்டத்தில் சகுனி மோசடி செய்தார் என்பதற்கு பாரதத்தில் ஆதாரமில்லை. உன் மோசடியை செய்து வென்று போ என்று ஆட்டத்தின் நடுவே தருமபுத்திரர் கூறினாலும் கூட சூதில் சகுனியின் திறமை மீண்டும் மீண்டும் பாரதத்தில் இந்த கட்டத்தில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. விதுரரோ பீஷ்மரோ ஏன் விகர்ணனோ கூட சகுனி மோசடி செய்து ஆடியதாக கூறவில்லை. சூதையே அவர்கள் பழித்தார்களே தவிர சகுனி மோசடி செய்ததாக அவர்கள் குற்றம் சாட்டவில்லை. ஆக சகுனி வென்றது சூதில் அவருக்கு இருந்த திறமையினால்தான். திரௌபதியின் ஆடைகளை கலைக்க சொன்னது துரியோதனன் அல்ல, கர்ணன்தான். அவளை மிக கடுமையாக பேசியதும் துரியோதனன் அல்ல, கர்ணன்தான். ஐவரை மணந்த அவள் சீரிய மகள் அல்ல என்று கர்ணன் நம்பினார். ஆகையால்தான் அவருக்கு அவள்பால் இரக்கமில்லாமல் போயிற்று. இதற்கு ஆதாரம் கர்ணன் மீண்டும் மீண்டும் திரௌபதி ஐவரை மணந்தவள் என்பதை சுட்டிக்காட்டுவதுதான். சபையை பொறுத்தவரை நியாயம் பேச அஞ்சியவர்களைக் கொண்ட சபையாக அது இருந்தது. ஒருபுறம் வெற்றி பெற்ற துரியோதனர்களிடமிருந்து அச்சம். மறுபுறம் பீமார்ஜுனர்களின் வீரத்தைப் பற்றிய அச்சம். இவை இரண்டுக்கும் இடையே தான் அந்த சபையோர் திண்டாடினார்களே தவிர இதுதான் நியாயம் என்று பேச தயங்கியவர்களைக் கொண்டதாகத்தான் அந்த சபை இருந்தது. பீஷ்மர் பேசினார். உறுதியாக தர்மத்தை சொல்லத் துணியவில்லை. பிராமணோத்தமர்கள் என்று வர்ணிக்கப்பட்ட துரோணர், கிருபர் முதலானோர் அங்கே நடந்த கொடூரத்தைக் கண்டித்து அந்த சபையில் ஒரு வார்த்தை கூட பேசவில்லை. விதுரர் ஒருவர்தான் தர்மம் பேசினார். அவருக்கு ஆதரவாக பேசியது விகர்ணன் மட்டுமே. ஒரு சபையில் அதிகாரம் யார் கையில் இருக்கிறதோ அவர்களை எதிர்த்துப் பேச பலரும் துணிவதில்லை என்ற கோழைத்தனம் அப்போதும் இருந்திருக்கிறது. இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.